விதியை மதியால், ஆமாம், முழுக்க வெல்ல முடியாது, ஓரளவு மதி வழி வாழ்க்கையில் வெல்லலாம், அறிவை பயன்படுத்தி. புரியுதுங்களா? இப்போ நான் பல நோய்களுக்கு ஆளாகி கிடந்தவன் தான். இது 36 வயசு வரைக்கும். அதுக்கு மேலே தான் இந்த 42வது வயசில் தான் இந்த ரெண்டாவது ஸ்லாப்பில் விழுந்தேன். 21 42 இருக்கு இல்லையா, அதை முடித்து மூணாவது ஸ்லாப் போகும்போது தான் இதெல்லாம் அவங்க இந்த ஞானத்தெல்லாம் உணர்த்துனாங்க. அப்போ அதை பின்பற்ற ஆரம்பித்தோம். இப்போ 42 வயசு வரைக்கும் மதி வழி வாழ்க்கை. அடுத்த 21 63 வயசு வரைக்கும் மூணாவது இதை பிடிக்கணும், கதி வழி வாழ்க்கை. சொல்லுங்க, கதினா சிவனோட கதி. சொல்லுங்க, சிவனே கதி என்று வாழும் வாழ்க்கை தான். எங்க எப்போ தொடங்கும்? 42ல்.